அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிகழ்ச்சிக்காக சேலத்திலிருந்து ஜோதிட பேராசிரியர் விஜயன் ஐயா வந்திருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
எனக்கு இன்னைக்கு ஒரு சந்தேகம். நம்ம ஒரு ஜாதகத்தை வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்றோம். இப்போ இந்த ஜாதகர் ஒரு பெண்மணி, அவங்க வந்து பள்ளி படிப்பை முடிச்சுட்டு இப்ப கல்லூரி படிப்பு நிலைக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்களுடைய ஜாதகத்துல ராகு திசை முடிஞ்சு இப்போ குரு திசையில ராகு புத்தி போயிட்டு இருக்குங்க. 2/2/2026 குரு திசையும் ராகு புத்தியும் அவருக்கு நிறைவு பெறப்போகுது. அதுக்கு பிறகு சனி திசை சனி புத்தி வரப்போகுது. இப்போ இவங்களுடைய எதிர்காலம், மேற்படிப்பு தொழிற்படிப்பு எப்படி இருக்கும், தொழில் வாய்ப்பு எப்படி இருக்கும், குடும்பம் திருமண வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கய்யா.
ஐயா வணக்கம். ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ படிப்பு நம்ம வந்து எல்கேஜிலேருந்து 12வது வரைக்கும் ஒரு முறை படிப்பு இருக்குது. அதுக்கு மேலே காலேஜ் படிப்பு, உயர்கல்வி, அதுக்கு மேலே உயர்கல்வி இருக்குது, ஆராய்ச்சி படிப்பெல்லாம் இருக்குது.
உயர்கல்வி
ரெண்டாம் பாவம் ஆரம்ப கல்வி, ரெண்டாம் பாவம் ஆரம்ப கல்வி. இப்போ இது சிம்ம லக்னம், ரெண்டாம் இடம் இப்போ ஆரம்ப கல்வி புதன்.
சிம்ம லக்னம்,
அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரங்காலில், சந்திரன் வந்து 3ல். இப்போ இன்னொன்று, இந்த லக்னாதிபதி சூரியன் சுயக்காலில் 1 2 3 தொடர்பு. இது ஆரம்பத்திலேயே நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு. ஆரம்ப கல்விங்கிறது 10வது வரைக்கும். +1 +2 வந்து தொழில் கல்வின்னு பேர். அது 4ஆம் பாவம். இது ரெண்டும் நல்லா இருக்குது, முடிச்சிருச்சு. அடுத்தது காலேஜுக்கு போகிறாங்கன்னா அது தொழில் தாங்க, அது தொழிற்கல்வி, அதுக்கு பேர் அது தொழிற்கல்வி.
தொழிற்கல்வி,
12வதுலேயே ஒரு தொழிலுக்காக தான் எடுப்பாங்க ஒரு கோர்ஸு. அப்ப எங்களுக்கு 10ஆம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம், அந்த கிரகம் எந்த நிலையில இருக்குதோ அதுதான் படிப்பாங்க. இப்ப இந்த 10ஆம் பாவம் ரிஷ்ப லக்கணம், சிம்ம லக்கணத்துக்கு 10ஆம் பாவம் எதுங்க?
ரிஷபராசி,
ரிஷ்பத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் யாருங்க?
சந்திரன்.
சந்திரன். யாரோட காலில் இருக்குதுங்க?
சந்திரன்
அந்த ராகுனுடைய தொழிற்கல்வி தான் படிக்கும்.
அப்போ கம்ப்யூட்டர் படிப்பாங்களா?
ராகுனா என்ன சார்? புகை, கம்ப்யூட்டரு, இந்த செல்போனு, நம்ம வந்து சினிமா, சங்கீதம், ஆடிட்டிங்கு, இதெல்லாமே தொலைத்தொடர்பு தான்.
ராகுனுடைய காரகத்தை தூக்குங்க.
ராகுனுடைய காரகமே இதுதான் சார். எல்லாமே வச்சுக்கலாங்க, புகை எல்லாமே. இப்போ வந்து அந்த காலத்துல புகைன்னு சொன்னா இந்த காலத்துல மின்சாரத்தை போட்டு புகையில்லாத போட்டு, அதுவும் மின்சாரமும் அதே தான். அதே மாதிரி வந்து ஆன்லைன்ல வேலை செய்யறாங்க இல்லைங்களா, அதுவும் அதே தான். ஆடிட்டிங் அதே தான். இந்த ராகுனுடைய தொழில் சிறப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா 10ஆம் பாதத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் சந்திரன், அது ராகுகள் ராகு கேந்திரத்தில் இருக்குது சார். கேந்திரம் என்பது இந்த சுவர், இந்த வீட்டுக்கு சுவர் மாரி 4 கேந்திரமும் பலமா இருந்தால் அந்த ஜாதகனுக்கு 1 5 9 பலமா இருக்கும். இப்ப லக்ன கேந்திரம் பலம், 4வது கேந்திரம் பலம், 7வது கேந்திரம் பலம், 10வது கேந்திரம் பலம். இந்த பொண்ணுக்கு கேந்திரம் பலம், 1 5 9 திரிகோணம் பலம் பெற்றுச்சு. இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கேது வந்து சூரியனை தாண்டி மேலே போயிடுச்சு.
சூரியன் லக்னாதிபதி சுயசாரத்தில் நிற்கிறார். அப்ப லக்னம் வலுப்பெறுது. அப்ப லக்னம் வலுப்பெறுனா தானே தன் காலில் நின்று தன்னுடைய படிப்பு தன்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அமைப்பு இந்த பொண்ணு. அதே மாதிரி சிம்ம ராசி, தர்ம திரிகோண ராசி. இந்த சிம்மம் வந்து அரமனை. இது பார்த்தீங்கன்னா அமிர்தத்துல தனுசு லக்கம். அப்ப ஒண்ணு லக்னம் இங்க இருக்குது, அது அமிர்தத்துல இங்க வந்துடும். குருமனைக்கு வந்து இந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கும்.
அரசாங்க வேலை.
கண்டிப்பா அது என்ன படிச்சாலும் சரி அரசாங்க உத்தியோகம் பிடிக்கும். அந்த மூன்றாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் ராகு கால், சந்திரன் ஏழுல பரீட்சை எழுதுனா பாஸ் பண்ணும், கூட்டு ஒப்பந்தத்தில் இருக்குது. அதனால இந்த பொண்ணு நல்லா படிக்கும், படிச்சுட்டு வேலைக்கு போகும், அதுவும் அரசாங்க வேலைக்கு போகும். அடுத்தது சனி திசை வருது, லக்னத்துக்கு 7 கூடிய திசை வருது. அந்த 7 கூடிய சனி கேது காலில் உட்காந்துக்குது. கேது லக்னத்துல, சந்திரன் காலில், சந்திரன் ராகு காலு, ராகு ஏழாம் பாவத்துல. சனி திசையில சனி சுயபுத்தி முடிஞ்சு, சனி திசையில சுயபுத்தி முடிஞ்சு புதன் கேது புத்தியில இந்த பொண்ணு திருமணம் கல்யாணம் ஆகும். சனி திசையில 3 வருஷம், புதன் புத்தி 2 வருஷம் 8 மாசம், கேது புத்தி இந்த பொண்ணு கல்யாணம் நடக்கும். அப்ப என்ன வயசுன்னு கூட்டிங்க, ஏன்னா நம்ம கூட்டி போடலாம். அது நீங்களாம் டோட்டலா கூட்டி போட்டீங்கன்னா சனி திசையில கேது புத்தி இந்த பொண்ணுக்கு திருமணம்.
சனி திசை கேது புத்தி.
சனி திசையில கேது புத்தி இந்த பொண்ணுக்கு திருமணம். ஏன் சொல்றேன்னா ஏழாம் அதிபதி லக்கணத்துல அவர் வந்து உக்காந்தது சந்திரங்கால், கேதுக்கால், கேது வந்து சுயக்கால். அப்ப இந்த சனி வந்து உங்களுக்கு கேது காலில் உட்காந்துருச்சிங்களா, அதுக்கு மூன்றாம் பாவத்தில் தான் சந்திரன் இருக்கிறார். இப்ப உங்க சாதகம் என்ன சொன்னார், ஒரு ஜாதகன் யாரோட தொடர்பு கொண்டு இருக்கணும். 1 5 9 3 7 11 2 12 இதெல்லாம் தொடர்பு எங்களுக்கு. இப்ப நம்மெல்லாம் கூட்டமா இப்ப பேசுற மாதிரி. அப்ப லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் பரிமாண வளர்ச்சி. அப்ப சனிக்கு 3ல சந்திரன் இருக்குது, அந்த சந்திரன் கேது கால், சந்திரன் ராகு கால், ராகு ஏழுல. அப்ப அந்த சனி திசையில கேது புத்தியில கல்யாணம் ஆகும். இதெல்லாம் மாற்றம் இருக்காது. படிப்பு நல்லா படிக்கும், தொழிலும் அரசு உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும்.
அரசு வேலை கிடைக்கும்.
திருமணமும் அப்பா தான் பார்த்து பண்ணதான், அப்பா பார்த்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குமோ. ஏழாம் அதிபதி சூரியன் தன் வீட்டுல ஆட்சி வீட்டுல சுய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால ஏழாம் பாவம் அங்க வந்துருச்சு. அப்பா சொல்றது தலையாட்டி கல்யாணம் பண்ணிக்கும். நன்றி சார்.
நன்றி, நன்றி ஐயா. இப்போ வாலிப வயசுல உள்ள ஒரு பொண்ணோட ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இங்க பல ஜோதிட வித்வான்கள் அவங்களுடைய அனுபவ ஆராய்ச்சி வச்சு பார்த்தாங்க. இப்போ உங்களுடைய தொழிற்கல்வி, வேலை வாய்ப்பு, குடும்பம், தொழில் இதை பத்தி கிடைச்சிருக்க வாய்ப்புக்கு நன்றி ஐயா. மிக்க மகிழ்ச்சி.
உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.